அகர முகர எழுத்தெல்லாம் ஆதிபகவன் முதற்றே உலகு. எல்லா எழுத்துக்களுக்கும் ஆதாரம் அகர ஒலி. அதுபோல பிரபஞ்சத்திற்கு ஆதாரம் ஆதி பரம்பொருள் ஆகும். கற்றதனால் ஆய பயனென் கொளல் வாலறிவன் நற்றாள் தொழார் எனின். தூய அறிவு வடிவமானவரின் திருவடிகளை தொழாமல் இருந்தால் கற்ற கல்வியால் என்ன பயன் இருக்கு? மலர்மிசை ஏகினான் மானடி சேர்ந்தார் நிலமிசை நீடு வாழ்வார். இதய மலரில் திகழும் இறைவனின் திருவடிகளை எப்போதும் நினைத்திருப்பவர்கள் இவ்வுலகில் நெடுங்காலம் வாழ்ந்திருப்பார்கள். வேண்டுதல் வேண்டாமை இலானடி சேர்ந்தார்க்கு யாண்டும் இடும்பை இல. விருப்பு வெறுப்பற்றவரின் அடிச்சுவடுகளை பின்பற்றுபவர்களுக்கு எங்கு எப்போதும் துன்பங்கள் இல்லை. இருள்சேர் இருவினையும் சேரா இறைவன் பொருள்சேர் புகழ்புரிந்தார் மாட்டு. இறைவனின் மெய்ப்புகழில் மனம் பதித்தவரை அறியாமையால் செய்த மனப்பிழையும் உடற்பிழையும் பாதிக்காது. பொறிவாயில் ஐந்தவித்தான் பொய்தீர் ஒழுக்க நெறிநின்றார் நீடு வாழ்வார். ஐம்புல ஆசைகளை அடக்கி குற்றமற்ற ஒழுக்க நெறியில் நிற்பவர்கள் நெடுங்காலம் வாழ்வார்கள். தனக்குவமை இல்லாதான் தாள் சேர்ந்தார் கல்லார் மனக்கவலை மாற்றல் அரிது. ஒப்பற்ற இறைவனிடம் அடைக்கலம் அடைந்தாலொழிய மனக்கவலை போக்க மார்க்கமில்லை. அறவழி அந்தணன் தாள் சேர்ந்தார் கல்லால் பிறவாழி நீந்தல் அரிது. அறக்கடலாம் மேலானின் வழி செல்பவர்களுக்கு அல்லாமல் மற்றவரால் பாவக்கடலை நீந்தி கரை சேர முடியாது. கோளில் பொறியில் குணமிலவே என் குணத்தான் தாளை வணங்கா தலை. பயன்படா உறுப்புகள் போல இறைவனை வணங்காத தலையும் பயனற்றது. பிறவிப் பெருங்கடல் நீந்துவார் நீந்தர் இறைவனடி சேராதார். பிறவி பெருங்கடலை நீந்தும் தகுதி இருந்தும் இறைவனின் திருவடிகளை போற்றாதவர்களால் நீந்தி கரை சேர முடியாமல் போய்விடும். இந்த 10 திருக்குறளும் கடவுள் வாழ்த்துங்கிற அதிகாரத்தில் பார்த்துருக்கோம். நம்ம அடுத்து நெக்ஸ்ட்டு அடுத்த டாப்பிக்கில் பார்ப்போம். ஓகே.